முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில பாராளுமன்றத்தில் archchuna Ramanathan அவர்கள் சில விடயங்களை பேசியிருந்தார். அது தொடர்பாகத்தான் பார்க்க போன்றோம். archchuna Ramanathan அவர்கள் பேசுகின்ற பொழுது வடக்கு கிழக்குக்கான அபிவிருத்தி தொடர்பாக இப்ப பேசியிருந்தார். முதல்வர் பேசிய ஒரு விடயம் பேசியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த வடக்கு கிழக்குக்கான அபிவிருத்திகள் தவிர்த்து தன்னை பற்றின சில விஷயங்களை பேசியிருந்தார். முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன்னை கொல்லுவேன் என்று சொல்லியிருந்தார். சிற்றுண்டி சாலையில வந்து உன்னை கொல்லுவேன் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது சிற்றுண்டி சாலை கேமராவிலையும் பதிவேற்றிருக்கும், நீங்கள் வேணுமென்னா பார்க்கலாம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இது இப்ப இப்படி இருக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விமர்சிச்சு இப்ப பல விடயங்களை சொல்லியிருந்தார். அதுல குறிப்பாக வடக்கு கிழக்குல இன்னும் சரியான முறையில் அபிவிருத்தி போய் சேர இல்லை. முன்னைய காலகட்டங்கள்ல ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நீங்கள் வடக்கு கிழக்கு ஒதுக்கி இருந்தீங்க. அப்ப ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் வடக்கு ஒதுக்கிக்க நாங்கள் அதை பிரிச்சு பிரிச்சு கொடுத்திருந்தோம். ஆயிரம் கிளிநொச்சிக்கு, ஆயிரம் யாழ்ப்பாணத்துக்கு பல இடங்களுக்கும் கொடுத்திருந்தோம். ஆனா அந்த காசுல வேலைகள் நடந்தான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இப்ப நீங்க அந்த அந்த விடயங்கள் சொல்கின்ற பொழுது நாங்க இப்படி பிரிச்சு பிரிச்சு பார்த்தாங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில அங்க அபிவிருத்தி நடந்திருக்கத்தானே வேண்டும், நடக்கல. ஆனா பொருளாதார மத்திய நிலையம் நீங்க வந்திருந்து மேளம் அடிச்சுட்டு போறது மட்டும் பொருளாதார மத்திய நிலையம் இல்லை. மேளம் அடிச்சு பொருளாதார மத்திய நிலையத்தில் திறக்கிறது வேலை இல்லை. அந்த பொருளாதார மத்திய நிலையம் எப்படி செயல்படுகின்றதுன்றதை பார்க்கறதுதான் பேரு. பொருளாதார மத்திய நிலையம் ஒழுங்கா இல்லை, வீதிகள் ஒழுங்கா இல்லை, சந்தைகள் ஒழுங்கா இல்லை. சந்தைகள் அபிவிருத்தி தொடர்பாக நீங்க பேசுவோம், சரியான முறையில் அதை நடைமுறைப்படுத்தணும். உங்களுடைய வரவு செலவு திட்டத்தை தான் நான் இப்ப படிச்சேன். நான் என்னுடைய மெடிசின் புத்தகத்தை விட உங்களுடைய வரவு செலவு புத்தகத்தை நான் அதிகமா படிச்சேன். முதல் பேசுறதுக்காக ஒன்று இருந்தது. ரெண்டு சதவீதம் வடக்கு ஒதுக்கி இருக்கீங்க, ரெண்டு சதவீதம் கிழக்கு ஒதுக்கி இருக்கீங்கன்னு பேசுறதுக்காக தான் ஒன்று இருந்தது. இப்ப பேசுறதுக்கே ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு வடக்கு கிழக்கு ஒன்றுமே செய்யல என்ற விஷயத்தை archchuna Ramanathan அவர்கள் தன்னோட உரையில சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அவர் என்ன விடயத்தை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த சில முக்கியமான சில நகர்வுகளை நீங்க மேற்கொள்ளணும். முன்னைய காலகட்டங்கள்ல விடுதலை புலிகள் அமைப்பினுடைய காலத்துல பொருண்மியம் இருந்தது. பொருண்மியம் உட்பட பல விடயங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தின. அதை இப்பயும் என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு அபிவிருத்தி திட்டங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம் தானே என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக பார்க்கிற பொழுது முன்னைய காலகட்டங்களில் பொருண்மிய பகுதியில பல கண்டுபிடிப்புகளே உருவாகியிருந்தன. ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள், ஒரு தேவைதான் கண்டுபிடிப்பு கண்ட அத்திவாரம் என்று. அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினுடைய காலத்துல அந்த அளவுக்கான தேவைகள் அதிகமாக காணப்பட்டன. அதே மாதிரி பொருண்மிய பகுதியில தேவைகள் காரணமான கண்டுபிடிப்புகள் உருவாயின. அந்த வகையில எந்த குறைந்த செலவுல இவ்வளவு உற்பத்திகளை உருவாக்க முடியும், எங்களுடைய மக்களுக்கு ஆரோக்கியமான உணவுகளை எப்படி கொடுக்க முடியும் என்ற வகையில தான் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய பொருளாதாரம் இருந்தது. ஆனா இப்ப npp பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, npp அரசாங்கமும் சரி, சரியான முறையில இதை மேற்கொள்றையில.
கிரவுண்ட் கட்டுறேன்னு சொல்லியிருந்தார்கள். அதற்கு நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதை சரியான முறையில் செய்யணும். வெறுமனே கிரவுண்ட் கட்டுறதுக்கு இடம் ஒதுக்குறது மட்டுமே அபிவிருத்தி கிடையாது. அதை எப்படி செயல்படுத்த போகின்றீர்கள், அதை எந்த அளவுக்கு மக்களுக்கு பிரியோசனமாக அமைகின்றது என்கிற விடயத்தை தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவனிக்கணும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கவனிக்கணும். இப்படி சரியான முறையில் அபிவிருத்தி மக்களை போய் சேராட்டிக்கு அந்த அபிவிருத்தியில எந்த ஒரு பயனுமே இல்லை என்கிற விடயத்தை archchuna ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். நானே சில இடங்கள்ல கேட்கிறேன், வாங்க அபிவிருத்தி தொடர்ந்து சேர்ந்து அபிவிருத்தி செய்யலாம்னு கேட்கிறேன். நீங்க தான் பாருங்க, இல்லை மத்திய அரசாங்கம் போல மற்ற முன்னைய நாட்கள்ல இருந்த அரசாங்கம் தான் மேளம் அடிச்சுட்டு அபிவிருத்தி செஞ்சிட்டோம்னு சொல்றது. ஆனா நீங்க அப்படி இல்லைன்னு தான் சொன்னீங்க. மாலை போட மாட்டோம், பெரிய தம்பட்டம் அடிக்க மாட்டோம் என்ற விடயங்களை தான் சொல்லியிருந்தீங்க. ஆனா அதைத்தான் நீங்களும் இப்ப செஞ்சு கொண்டு வாரீங்க. முன்னைய அரசாங்கத்தின் பாணியில தான் நீங்கள் போடுறீங்க என்ற பொருள்பட archchuna ராமநாதன் அவர்கள் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட விடயங்கள் சம்பந்தமாக, அதாவது இந்த அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக சேர்ந்து அபிவிருத்தி செய்ய முடியும் நான் கூப்பிட நீங்க வரையில, நீங்கள்லாம் அபிவிருத்தி செய்வீங்கன்னா அதுவும் இல்லை. அடுத்த இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் இதுல பார்க்கணும். என்னட்டு பாத்தீங்கன்னா, இந்த அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமான விடயங்கள்ல sunil hanthuneththi நேரடியா வந்து பார்த்து எந்த ஒரு விடயங்களும் சரியான முறையில நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வெறுமனே வாய்ப்பேச்சில் வீரர்களாக தேசிய மக்கள் சக்தி இருக்குதோ என்ற கேள்வி எழுது. நான் இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காக வந்தவன் அல்ல, ஒரு சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்களாக அரசாங்கத்தை வீழ்த்துறது என்ற நோக்கம் இல்லை. ஏனைய கட்சிகள்லாம் அந்த வேலையை செஞ்சு இருக்கு. ஆனா நான் அரசாங்கத்தை வீழ்த்துறது நோக்கம் இல்லை. நான் சரியான முறையில இந்த அபிவிருத்தி திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரணும் என்ற பொருள்பட archchuna ராமநாதன் அவர்கள் பேசியிருந்தார். கிட்டத்தட்ட archchuna ராமநாதன் அவர்களுடைய பேச்சுக்கள் இப்ப கொஞ்சம் வரவேற்பை பெற்றிருக்கின்றன. முன்னைய காலகட்டங்கள்ல இந்த வைத்தியசாலை சம்பந்தமான விடயங்கள்ல எந்த அளவுக்கு ஆதரவு வந்ததோ அந்த அளவுக்கு கொஞ்சம் இப்ப கொஞ்சம் கூடுதலாக archchuna ராமநாதனுக்கு archchuna பேச்சுக்கள் மூலமாக ஆதரவை பெற்றிருக்கிறார். ஆனால் அந்த பேச்சுக்கள் வெறுமனே உணர்வுகளை தூண்டுவது போல மட்டும்தான் இருக்கின்றனவா? மாகாண சபை தேர்தலுக்காக மக்கள் ஆதரவை பெறுவதற்காக மட்டும் வெறும் உணர்வுபூர்வமான பேச்சுக்களால் archchuna ராமநாதன் மக்களை கவர்கின்ற ஒரு பாணியை கொண்டு வந்திருக்கின்றாரா, அல்லது உண்மையிலேயே மக்களுடைய அபிவிருத்தி என்ற நோக்கமாகத்தான் இவர் இந்த விடயங்களை சொல் செய்கிறாரா என்ற கேள்வி எழுகின்றது. அவை தொடர்ந்து பார்க்கலாம். இது தொடர்பான கருத்துக்களை நீங்கள் கருத்து பட்டியலிடுங்க. தொடர்ந்து உங்களோட இணைஞ்சிருக்க. நன்றி, வணக்கம்.